பாருங்க, இதுதான் ஊற்றங்கரை பிள்ளையார்ட்ட முகப்பு. இந்த பாருங்க, இதுதான் ஊற்றங்கரை பிள்ளையார்ட்ட கிணறு. இது பொங்கி வழிஞ்சு கொண்டே இருக்குது. இந்த தண்ணி பத்தாது, குட்டி கிணறு தான். ஆனால் பாருங்க, தண்ணி ஆழம் குறைவு. ஆனால் தண்ணி அப்படியே வந்து கொண்டே நிற்கும். எடுக்க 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 அதே மட்டம் குறையாது, அதே மட்டத்திலேயே நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா குளமும் அப்படித்தான். குளமும் தண்ணி அதால் திறந்து விடுவினம் வயல்களுக்கு தண்ணி போய் கொண்டிருக்கும். ஆனால் வத்தாது, அதே மட்டத்திலேயே நிற்கும். ஆனால் அங்கால வயல்களுக்கு தண்ணி போகுது. பாருங்க, அங்கால ரோட்டை தெரியுது, அதுக்கால போகுது வயல்களுக்கு தண்ணி. எங்களுடைய அம்மா, ஆண்டி, மாமா
பொங்கலுக்கு இதெல்லாம் மாதிரி தண்ணி அடிக்கிறவங்க
எல்லாரும் வந்து நிற்கிறேன் பாருங்கோ.
அப்படி அம்மா தண்ணி ஊற்றுவாங்க அடிதான்.
காண கிடைக்காத வரம். நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து பாருங்கோ. ஊற்றங்கரை பிள்ளையார்
இவன் கொஞ்சம் கொண்டாட பெரியம்மா இங்க தள்ளி நில்லுங்கோ.
இங்க பாருங்கோ, ஊற்றங்கரை கிணத்திலே எங்களுடைய அம்மா கால் கழுவி கொண்டிருக்கிறா.
சீக்கா பாம்பு இருக்கோடா.
நான் வந்து வட்டாவளையில் இருந்த காலத்தில் எனக்கு அந்த கேணியும் ஒரு கிணறும் இருக்கிறதான் தெரியும். எங்களோட வந்த டிரைவர் தம்பி சொன்னார், இஞ்சாலை மண்ணு ஆறு கிணறு இருக்கண்டு. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். அதோட சேர்த்து தான் ஆறு. என்ன இஞ்சாலே அஞ்சு இருக்காமா? அதோட சேர்த்து தான் ஆறு. இஞ்சாலே அஞ்சு கிணறு இருக்காம். இதுதான் அந்த அஞ்சு கிணறு வேறுங்க. இது ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. என்ன செய்வாங்க?
இது வழிஞ்சு
ஆ, இதுவும் அப்படியே வலிக்கும் என்ன?
வழிஞ்சு.
ஆ, இங்கே பாருங்க.
சரி, எங்களை விட படத்தை விட.
அதான் அதான் யாருங்க கல்யாணிக்கம்மா அஞ்சு கிணத்தோட நிற்கிறேன். கொண்ட தூக்கி கொண்டு போவோமோ பத்தாதண்டிக்கு.
நிலாவில கிணறு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வளைஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, அதுல ஒரு கிணறும் குளமும் இங்கே அஞ்சு கிணறு இருக்கு பாருங்க. அஞ்சும் பொங்கி வளைஞ்சு கொண்டு இருக்குது. ஊற்றங்கரைக்கு வந்தால் சில பேருக்கு தெரியாது, இது வந்து கோயிலுக்கு இஞ்சால பின்னு கிடக்குது. கேட்டு பாருங்கோ. அங்கால முன்னுக்கு ஒரு கிணறும் கேணியும், இங்கே அஞ்சு கிணறு. மறக்காமல் இதையும் வந்து பார்த்து கொண்டு போங்க மக்களே.
வயலுக்கு பிரச்சனை இல்லை தண்ணி. ஓ.
இங்கே உண்மைக்கு கொடுத்து வச்சாக்கள் வயலுக்கு இதுல இருந்தே தண்ணி போகும். இது ரெண்டு பாட்டுக்கே ஊற்றி பாயும். அங்கால பார்த்தீங்கன்னா ஊற்றங்கரை பிள்ளையார்ட்ட கல்யாண மண்டபம் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாயே வேலை செய்யணும் பாருங்க. அப்படி அந்த மாதிரி எப்போ சிவாண்ணா இதுக்கு கும்பாபிஷேகம் செய்ய போயினா ரெண்டு மூணு வருஷம் எடுக்குமே என்ன?